வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக நம்ம அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான வீடு, வாடகைக்கு விடுற பர்பஸுக்காக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 போர்ஷன் இருக்குது. இந்த எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குது அப்படின்னா திருப்பூர் பல்லடம் ரோடு வீரவாண்டி பிரிவிலிருந்து லெஃப்ட் உள்ள வீரவாண்டி வர வழியில் இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. வீரவாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்கினா நடந்து வர தூரத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வீரவாண்டிக்கே போக வேண்டியதில்லை, நடுவுலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதில் இப்போவுமே ஒரு 15,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்குது. வாங்கி நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஏதாவது ரெடி பண்ணோம் அப்படின்னா சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணி முடிச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாடகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் ஒரு சென்ட் மார்க்கெட் ரேட்டு 15 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம இடத்துக்கு மட்டும்தான் பெருசாக வேல்யூ கொடுக்க கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 1881.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.